படம் எடுத்தாடும் நாகமதை அடிமிதிக்கும் காலம் அளவில்லா உயரெண்ணம் மணல் வீசும் காலம் பற்ற வரும் தோல்விகளை பயமுறுத்தும் காலம் பண்பெல்லாம் பொங்கிழமை தின்காலம் தானே என்று இளமையை கவிஞர்கள் வர்ணித்திருக்கின்றார்கள் ஆனால் அப்படிப்பட்ட அற்புதமான இளமை என்ற அந்த இனிய வரத்தை இன்றைய இளைஞர் சரியான முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்களா அன்னைக்கு ரயிலில் போய்ட்டு ஐயா ஒரு நாலு இளைஞர்கள் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன் என்ன பேசுறான்னு கேப்போன்னு காதை கொடுத்து கேட்டேன் ஒருத்தன் சொன்னா ட்ரெயின் ஏன் நட்டத்தில் போது மாப்பிள அப்படின்னு கேட்டான் எனக்கு உடனே ஆச்சரியம் இளைஞர்கள் ட்ரெயின் ஏன் நட்டத்தில் போதுன்னு பேசுறான்னா இந்தியா முன்னேறிடும் நல்ல காதை கொடுத்து கேப்புன்னு கேட்டேன் இன்னொருத்தன் சொன்னால் ட்ரெயினில் ஸ்டேஷன் மாஸ்டரு அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் மாஸ்டரு டிடிஇ டிடிஆர்னு போட்டு கண்டவனை போட்டு கொள்ள சம்பளம் கொடுக்கான் அதான் நட்டத்தில் போதுன்னா ஒருத்தன் சொன்னா இல்லை மாப்பிள ட்ரெயின் ஏன் நட்டத்தில் போகுதுன்னா ட்ரெயின் இரும்பில் செஞ்சு விட்டுருக்கான் இரும்பு தண்டவாளம் இரும்பில் ரயில் இரும்பு வெளிநாட்டில் இறக்குமதி செய்தான் அதுதான் மாப்பிள்ளை நட்டத்தில் இன்னொருத்தன் சொன்னா அதெல்லாம் இல்லை ட்ரெயின் எப்படி செயல்படுத்த வேண்டும்னு செயல் திட்டம் சரியில்லை அதனால தான் நட்டத்தில் போதுண்ணா நாலாவது ஒருத்தன் சொன்னான் மாப்பிள்ளை டிடிஆர் வாரார்னா இந்த நாளையும் காங்கலை டிக்கெட்டே எடுக்காம

உன்ட்ட கை சுத்தம் இருக்கணும் வாய் சுத்தம் நான் உடனே சொன்னேன் கை இருக்கை கிட்ட எடுத்துடக்கூடாதுன்னு சொல்றார் தம்பி ஆனா வாய் சுத்தம்னா என்னன்னு கேட்டேன் உடனே அந்த பையன் வாய் சுத்தம்னா எதுவும் வார்த்தை இருத்த பேசாமல் சண்டை போடாமல் இருக்கணும்னு சொல்லாருண்ணா முதலாளி சொன்னா அதெல்லாம் சொல்லலப்பா போகும்போது வரும்போது அல்வா எடுத்து வாயில போட்டு தின்னா கடை எப்படி நடக்கும் அதுக்கு தான் வாய் சுத்தம் இருக்கணும்னே அவன் சொன்னான் என்னன்னாச்சு இப்படி பேசிய இதுக்கு முன்னால வேலை பார்த்த ரெண்டு கடையில கேட்டு பாருங்க எந்த பொருளையாவது என்னைக்காவது நான் எடுத்து சாப்பிட்டுருக்கான் கேளுங்க என்னாச்சுண்ணா நான் உடனே கேட்டேன் எந்த கடையில தம்பி வேலை பார்த்துருக்கேன் இரும்பு கடையில வேலை பார்த்துருக்கேன் பூச்சி மருந்து கடையில வேலை பார்த்துருக்கேங்க இரும்பு கடையிலும் பூச்சி மருந்து கடையிலும் வேலை பார்த்தா என்ன தள்ளி திங்க முடியும் இப்படி எடக்க மடக்கா குண்டக்க மண்டக்க எகனைக்கு முகன பேசி வெட்டியாய் பொழுதை இளைஞர்கள் வீணாய் கழித்து கொண்டிருக்கிறார்களே தவிர சமுதாய மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் பணியாற்றிட்டு இருக்காங்களா அதுலையும் பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா காலேஜ் இருந்து பார்த்தா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இளம் பெண்களை பார்த்தா சினிமா சீரியல்லே சிக்கி போயிருக்கின்றார்கள் ராத்திரி ரெண்டு மணிக்கு வரையா ஒரு நானூறு பொம்பளை ஆள் உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கா ராத்திரி ரெண்டு மணிக்கு என்ன படம்னு பார்த்தாங்க படம் ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாரும் கீழே உட்காந்துருக்காங்க ஒரு அக்காவை சேர போட்டு உட்கார வச்சிருந்துச்சி நான் நினைச்சேன் ஊர் பிரசிடெண்ட்டாக இருக்கும் போல தெரியுது அக்கா உட்காந்துருக்காங்கன்ட்டு பக்கத்தில் போய் வணக்கம் போட போனேன் கண்ணில் சந்தனத்தை வச்சுருக்கு நெத்தியில் ஒரு ரூபா வச்சுருக்கு மூக்கில் பஞ்சம் வச்சுருக்கு பக்கத்தில் பத்தியும் கொளுத்தி வச்சிருக்கு அப்போ ஒரு அக்காட்ட கேட்டேன் என்ன அக்காண்ணே இல்லை அக்கா போயிட்டாவோண்ணா போன அக்காவை வச்சா படம் பார்க்க என்ன ஒரு அக்கா சொன்னால் பையன் பூடான்ல இருக்கான் புறப்பட்டு வர நாலு நாள் ஆகும் நாங்கள் ஏன் உள்ளே உட்காந்து அழுதம்னு வெளியே உட்காந்து படத்தை பார்க்கமுன்னே அக்கா உள்ளே வச்சுருக்க வேண்டியதானே என்ன அக்கா உள்ளே வச்சா ஒத்தையில் இருக்கா பயப்படுவா அதான் நாங்கள் கொண்டு உள்ளே இருக்கோம்னே ரொம்ப நல்ல நல்ல ஊர் நல்லா இருப்பியா படத்தை பாருங்கன்ட்டு நான் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துவிட்டேன் மொதல் பஸ்ஸுக்கு திடீர்னு அங்க ஒரு அக்கா ஓடுதா இங்க ஒரு அக்கா ஓடுதா ஒரு அக்கா கூட்டங்க வா எங்க ஓடுதா எதுக்கு ஓடுத என்ன ஒண்ணுமில்ல தம்பி படத்தை உத்து பார்த்தோமா நடுவில் இருந்த அக்காவை நாய் இழுத்துட்டு போயிட்டுங்க சவம் போறதா படம் பார்க்கக்கூடிய இந்த இளம் பெண்கள் இளம் இளைஞர்கள் சமுதாய முன்னேற்றத்திற்கு பாடுபடுவார்களா இளைஞர்கள் வெட்டியாய் பொழுதை வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள் இளைஞர்கள் பஸ் இந்த மாதிரி இடத்துல வேலை பார்க்கவனே ஒழுங்கா இருக்கானா அங்கேயும் சபல கேசா இருக்கான் நம்ம பஸ்ஸு ஸ்டாப்பில் கொண்டு பஸ்ஸை நிப்பாட்டுவோம் பஸ்ஸு நிற்காது ஒரு பத்தடி தள்ளி கொண்டி நிப்பாட்டுவான் நம்ம ஓடி போய் ஏறுவோம் பஸ்ஸுக்குள்ளே இருக்க கண்டெக்டருக்கு சத்தம் கொடுப்பான் ஏறி பொலையவே நீலாம் ஏவே பஸ்ஸில் ஏறுத துட்டு கொடுத்து நாம் போகிறோம் நம்மளை கண்டெக்டர் ஏசுவான் அதே இது ஒரு பதினெட்டு வயசு பிள்ளை நிற்கட்டும் கரெக்டாக வாசலை கொண்டு நிப்பாட்டுவான் வாரிங்களாமா வாரிங்களான்னு கேட்பான் அந்த பதினெட்டு முதப்படியில கால் வைக்கும் போது கண்டக்டர் எங்க இருக்காமு தெரியாது அவன் குதிச்சு ஓடி வந்து ரெண்டு சைடு கம்பியை புடிச்சுக்கிடுவான் பிள்ளை கீழே விழுந்துடக்கூடாதான் பிள்ளை முதப்படி ரெண்டாவது படி மூணாவது படி முடிஞ்ச உடனே கண்டெக்டருக்கு வேலை உடனே வேலை ஆரம்பிச்சிடும் முன்னால வாம்மா முன்னால வா கீழே விழுந்தா யார் பார்த்து சொல்லாம் யார் டிரைவர் அவர் முன்னால கும்பிடுதாரு அதுலேயே நல்ல டிரைவர் இருக்காங்க ஏறும் போதே சொல்லிடுவான் ஆம்பளை எல்லாம் பின்னால போ முகத்தை பார்த்துட்டு வண்டி ஓட்ட முடியாதுங்க அன்னைக்குதான் ஒரு டிரைவர்ட்ட கேட்டேன் அண்ணாச்சி வண்டி ஃபுல்லா இப்ப எப்படி போகுதுன்னு அவர் சொன்னார் இப்போ மல்லிகைப்பூ வாடையில தான் போது தம்பிங்க ஏன்னா அப்படித்தான் இருக்கு இந்த இளைஞர்கள் போறவன் இப்படி கொண்டி பதினெட்டு கொண்டி முன்னால் வச்சான் இந்த பதினெட்டை பார்த்துட்டு வண்டியை அங்கே திருப்புதான் இங்கே திருப்புதா அடிக்கான் கடைசியில் ஐம்பத்தெட்டு கிடங்களை சாச்சுட்டான் இந்த ஐம்பத்தெட்டு கிடங்களை சாய்தனா சபலை புத்தி ஒரு பொறுப்பை எடுத்து ஒரு வேலையில் சேர்கின்ற அந்த இளைஞன் பொறுப்பாக நடந்து கொண்டான்னா இல்லை வெதண்டா வாதம் எடக்கு மடக்கு குண்டக்கம் மண்டக்கம் எப்படியெல்லாம் பேசான் அன்னைக்கு ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்க ஐயா பக்கத்தில் ஒரு இளைஞன் பீடியை குடிச்சான் பஸ்ஸுக்குள்ளேன் தம்பி எனக்கு இந்த பீடியோட பிடிக்காத அணைச்சிரு தம்பின்னு கேட்கல பக்கு பக்குன்னு இழுக்கான் நான் உடனே நடத்துனர் கூப்பிட்டேன் கண்டக்டருக்கு பேர் நடத்துனர் டிரைவருக்கு பேர் ஓட்டுனர் நமக்கு யாருனா தள்ளுனர் வண்டி நின்று போச்சுன்னா நம்மளை நாலு பேர் கீழே பிடிச்சி தள்ளுவான் வண்டியை பிடிச்சி தள்ளணும் ஆகவே தள்ளுணர் ஓ நடத்துனரை கூப்பிட்டு சொன்னேன் தன் அண்ணாச்சி பீடி குடித்துக்கிட்டு அந்த தம்பின்னு அவர் உடனே போட காமிச்சாரு புகை பிடிக்காதீர் பிடித்தால் ஓட்டுநர் நடத்துறால் இறக்கு விடப்படுவீர்னு போட்டிருந்துச்சு பீடி அணைஞ்சி வெளியே போடுதையா விசில ஊதி வண்டியை பாட்டி கீழே விடட்டுமானாரு அப்பவும் பக்கு பக்கு பக்குகள் இழுத்து வளையம் விடுதான் எங்கே விளங்க நான் நினைச்சிக்கிட்டேன் அவன் உடனே கண்டெக்டரை கேட்கான் கண்டெக்டர் உமக்கு எத்தனை பிள்ளைவே யாரு இவன் கேட்கான் பீடி குடிக்கவேன் உடனே கண்டேட்ரு சொன்னார் மூணு பிள்ளைன்னாரு அவன் உடனே இந்த சைடு போடு காமிச்சான் இந்த சைடு என்னவே போட்டிருக்கு இரண்டுக்கு மேல் எப்போது வேண்டான்னு போட்டிருக்கலாம் கவர்மெண்ட்ல தானே வேலை வாக்கியாரு பொம்மை கேக்குவே மூணு பிள்ளை ஒரு பிள்ளையத்துக்கு தூரம் போடு பீடியை அணைச்சி நான் வெளியே போடுறதாங்க எவ்வளவு ஆர்டிக்கு மட்டும் எப்படிலாம் நடக்கு எனக்கு பின்னால ஒரு இளைஞன் சுரண்டுனா என்னப்பா என்ன தம்பின்ன அண்ணாச்சி இரண்டுக்கு மேல எப்போது வேண்டான்னு போட்டிருக்கலாம் அது பொண்டாட்டியா பிள்ளையான்னு கேட்க தலையில தலையில அடிச்சேன் இளைஞன் எப்படி இருக்கான் விடா கண்டம் குடா சொல் புத்தி சுய புத்தி இளைஞருக்கு இருக்கா இளைஞர்கள் வெட்டியா பொழுது போக்கிக்கிட்டு இருக்காங்க போக்கிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்கின்றேன் இளம் பெண்களாவது வாழ்க்கையில் நல்லா இருக்காங்களா ஒரு வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்காங்க அங்க போன மாமியாளுக்கு பொறுப்பா இருந்து அவளுக்கு உதவி செய்யறான்னா கிடையாது காலடி எடுத்து வைக்கும்போதே போதே மனசுல நினைக்கா படத்துக்கு ஒரே வருஷத்துல மாலையை போட்டு பொட்டு வைக்கலன்னா நான் மருமோலே இல்லைன்னா காலடி எடுத்து வைக்க மருமகா அன்னைக்கு சென்னையில் ஒரு பெரிய ஊர்வலம் போயிட்டு இருந்துச்சு முன்னால் ஒரு பெண் இறந்து போனால் அவளுடைய ட்ரெக்கில் அவளுடைய ஊர்வலம் இருக்கு அதுக்கு பின்னால் ஒரு இளம் பெண் நாயை பிடிச்சிக்கிட்டு போகிறான் அவளுக்கு பின்னால் ஒரு ரெண்டாயிரம் பேர் வரிசையில் போகிறாங்க இதை ஒரு பெண் பார்க்க காரில் போகிற பெண்ணு இளம் பெண்ணு உடனே காரை அனுப்பாட்டிட்டு ஏறி போனால் நேரையாக போய் நாயை பிடிச்சிக்கிட்டு போகிற பெண்ணிட்ட கேட்டா என்னம்மா என்னது அப்புடின்னா அந்த அம்மா சொல்லிச்சு முன்னால் இருக்குது எங்கள் மாமியா போய் சேர்ந்துட்டான் நாங்கள் அதான் சந்தோஷமாக நாயை பிடிச்சிட்டு போயிட்டுருக்கேன்னா நாய் என்னம்மாண்ணா மாமியார் ரொம்ப கொடுமைப்படுத்துனா ஓக்க சாய்க்க வழி இல்லை கடைசியில் அந்த நாய் கடிச்சிட்டு போயிட்டா அதான் நாயை பிடிச்சிட்டு சந்தோஷமாக போகிறேன்னா எம்மா ஒரே ஒரு உதவின்னா என்ன அப்படின்னா இந்த நாயை ஒரு நாள் கொடுத்தேன்னா எங்கள் வீட்லேயும் மாமியாக இருக்கான் அவளையும் ஒரு சாய்ப்பு சாய்ச்சிட்டு திருப்பி கொண்டு வந்து விடுதேன்னா அந்த நாயை பிடிச்சிக்கிட்டு இருக்க பெண்ணுன்னு சொன்னான் தாரம்மா தார மாட்டேன்னு சொல்லலை ஆனால் உனக்கு முன்னாலேயே கேட்டது தான் ரெண்டாயிரம் பேர் வரிசையில் வந்துக்கிட்டு இருக்கான் நீ ரெண்டாயிரத்தி ஒன்னா வா உனக்கு சான்ஸ் வரும்போது தாரேங்க இதான் கடவுள்கிட்ட போய் ஒரு நாய் கேட்டுச்சா நாய் கடவுள கடவுளை நீ எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுதேரு எங்க எங்கள் நாய் இனத்துக்கு தானே கெடுதி பண்ணுதேருன்னு கேட்டுச்சு உடனே கடவுள் சொன்னால் நாய நாங்கள் யாருக்கும் கெடுதி பண்ணுதே கிடையாது எல்லாத்துக்கும் நல்லது தான் பண்ணுதோம்னுச்சு உடனே நாய் சொல்லிச்சு நீங்கள் ஆடு அங்கங்கே வெட்டு தான் திங்கான் ஆட்டு சூப்பு குடிக்கான் ஆட்டு ரத்தத்தை வருத்தத்தீங்க ஆனால் ஆடு பெருகிக்கிட்டே போகுது எங்கள் நாய் என குறுகிக்கிட்டே போதேன்னுச்சு உடனே கடவுள் சொன்னால் நாளை காலைல மணிக்கு வா உனக்கு உண்மை தெரியும்ட்டு போயிட்டார் காலைல ஒம்பது மணிக்கு கரெக்டாக நாய் போய் நிற்கி கடவுள் பத்து நிமிஷம் லேட்டு என்ன லேட்டுன்னா பஸ்ஸு லேட்டுன்ட்டார் கடவுள் நேராக நாயை கூப்பிட்டாரு ஒரு ரூமை திறந்தார் நாலு ஆடை உள்ள பிடிச்சி அடைஞ்சாரு நாலு கட்டு புல்லு கட்டை உள்ள குண்டி போட்டார் கடவுள் சாத்திட்டார் இன்னொரு ரூமை திறந்தாரு நாலு நாயை உள்ள அடித்து பத்துனாரு நாலு கிலோ ஆட்டுக்கறியை உள்ள போட்டார் கதை சாத்தினார் நாயன் சாயந்தரம் நாலு மணிக்கு உண்மை போயிட்டாரு கரெக்டாக நாலு மணிக்கு ரெண்டு பேரும் ஆடும் புல்லு கட்டு தின்ட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கு ஆத்தோட விளைஞ்ச புல்லா இருக்கும் போல தெரிஞ்சா இருக்க ஏ கிளாஸா இருக்கேன்னு நாலு ஆடு பேசி கதை பேசிக்கிட்டு இருந்துச்சு நாய் இருந்த ரூம்ப திறந்தாரு நாலு நாயும் செத்து மலர்ந்து கிடக்கு நாலு கிலோ ஆட்டுக்கறி அப்படியே இருந்துச்சு இது கடவுள் நாய்க்கு சொன்ன கதை இல்ல இது இளைஞர்களுக்கு சொன்ன கதை இளைஞர்கள் ஆடு மாதிரி ஒருவருக்கு அன்பாக இருந்து ஜாதி மத இன மொழி பாகுபாடு இல்லாமல் தேசத்துடைய முன்னேற்றத்திற்கு வெட்டியா பொழுத போக்காம அந்த இளைஞர்கள் வீரமிக்க இளைஞர்களாக தேசத்தை காக்கின்ற இளைஞர்களாக சமுதாயத்தை முன்னேற்றத்திற்கு பாடுபடுகின்ற இளைஞர்களாக மாற வேண்டும் ஆனால் இன்றைய இளைஞர்கள் வெட்டியா பொழுத போக்கிக்கிட்டு இருக்காங்க போக்கிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்கின்றேன் நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து இளைஞர்களை ஓட வைக்கிறக்காக வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கிறக்காக இன்னைக்கு கவிஞர் பெருமக்கள் பாட்டு பாடி இருக்காங்க சார் ஆனா இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்கிறாங்க பூரா வெட்டியால பொழுத வீணடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார் வகுப்புற போய் ஒழுங்கா பாடம் நடத்த முடியலை சார் உள்ள போறேன் அரபிக் கடல் சார் வர்றாரு அரபிக் கடல் சாரு வர்றாரு அப்படின்னாங்க தம்பி இங்க வான்னு ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டேன் அரபிக் கடல்னா என்னடா அர்த்தம் அப்படின்னு அவன் சொன்னா ஆனா அருவ சார் ராணா ரம்பம் பீனா பிளேடு சார் அருவ ரம்பம் பிளேடு மூணு கடந்த கடல் சார் நீங்க அப்படின்னா என்ன தெரியுதுன்னா என் இளைஞன் எப்பவுமே பொய்யே சொல்ல மாட்டான்னு இதுலயே தெரிஞ்சு போச்சே ஒரு மணி நேரம் பாடம் நடத்தினேன் சார் பாயில் கிளாஸ்ல போய் ஒரு மணி நேரம் பாடம் நடத்திட்டு தம்பி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்கப்பா அப்படின்னே அவன் சொன்னா நீங்க கணக்கு வாத்தியாரா சயின்ஸ் வாத்தியாரா சார் சார் நீங்க எனக்கு எங்கிட்ட கேள்வி கேட்டீங்கல்ல நாங்கள் உங்ககிட்ட கேள்வி கேட்குறோன்னா சரி கேளுடா தம்பி அப்படின்னே சூரியன் உதிக்கக்கூடிய திசை எது அப்படின்னு கேட்டான் ஏன்டா என்னைய பார்த்து ஒரு வாத்தியாரை பார்த்து கேட்குறியாடா எந்த கேனப்பைய கூட இது பதில் சொல்லாண்டான்னே அதனால் தான் சார் உங்ககிட்ட கேட்குறேன்னா இன்றைக்கி சிந்திக்கிறதே கிடையாது சார் இளைஞர்கள் முன்னேறணும் வாழ்க்கையில உயரணும் அப்படி துடிப்பாக வரணும்ன்றது சுத்தமா கிடையாது சார் பூரா வெட்டிப்பழுதை பேசிக்கிட்டு வீணடிச்சிக்கிட்டே கிடக்குறாங்க சார் வாழைப்பழம் வாங்குறதுக்காக கடைக்கு போனேன் சார் வாழைப்பழம் வாங்குறதுக்கா அங்கே பார்த்தா ஒரு பையன் அப்படியே இந்த சிகரெட்டை வாயில் வச்சு ஊதி இழுத்துக்கிட்டு இருக்கான் ரசமையே இழுக்குறான் சார் மூக்கு வழியாக புகை வருது காது வழியாக புகை வருது வாய் வழியாக புகை வருது மூணு வழியாக அப்போ வந்து இருக்கு சார் அவங்க பார்த்து அப்பா அம்மாவோட கண்ணிலேருந்து கண்ணீர் வருது உண்மைதான் சார் சென்னையிலேருந்து தூத்துக்குடி வரைக்கும் நான்கு வழி சாலை போடுறாங்க சார் எத்தனை தாய்மார்கள் வேலை செய்கிறாங்க சார் கஷ்டப்பட்டு அப்படியே வரக்கூடிய காசை இன்னைக்கு வச்சு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க அந்த காசை எடுத்துட்டு போய் இவன் அடிக்கிறான் சார் இதை பார்த்துட்டு தான் விழிப்புணர்வு பாட்டு ஒன்று எழுதுனா சின்னஞ்சிசெல்லாம் சிகரெட்டு குடிக்குது சித்தப்பேமார் கிட்ட தீப்பட்டு கேக்குது என்னம்மா தேவி ஜக்கம்மா உலகம் தலகீலா தொங்குதெஞ்சமா என்னம்மா தேவி ஜக்கம்மா உலகம் தலகீலா தொங்குதே நியாயமா

கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன ஆ இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன ஆ தகிட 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 தான் பண்ணி குட்டி மாதிரி போய்கிட்டு இருக்கான் சார் இந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டே பாட நடத்தி இருந்தீங்கன்னா எவன் தம்மடிக்க போறேன் ஆடுற மாட்டையும் ஆடுற மாட்ட ஆடி கிடக்கணும் பாடுற மாட்ட பாடி கூட இருக்கலாம்ல ஐயா ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க மாப்பிள்ள ஊற சுத்துறான் ஊற சுத்துறான் அதனால கெட்டு போறோம்னு சொல்றோம்னு சொல்றாங்க இந்த டெய்லி பார்த்தினா பூமி சுத்தி சுத்திக்கிட்டே இருக்கு என்ன கெட்டா போகுது அப்படினா பார்த்தோம் அப்பங்கார வந்து புரணில ஓங்கி போட்டான் ஏண்டா ராஸ்கல்களா பூமி என்ன என் பாக்கெட்ல இருந்து 500 ரூபாய் எடுத்து செலவு பண்ணியா சுத்திக்கிட்டு திரியுது இப்படிப்பட்ட இளங்கிரேலுக்கு தான் நீங்க அப்துல் கலாம் சொன்னார் சார் கனவு காணுங்கள் அப்படினார் அப்துல் கலாம் இவனும் கனவு காண்றானே பக்கத்து வீட்டு பாமாவ நினைச்சுச்சா நமிதாவ நினைச்சு கனவு காண்றான் பாமாவ நினைச்சு கனவு காண்றான் பின்னாடி வீட்ல இருக்க பிருந்தாவ நினைச்சு கனவு காண்றான் முன்னாடி இருக்கிற உமாவ நினைச்சு கனவு காண்றான் அடுத்த வீட்ல சார் பின்னாடி இருக்கிற பிருந்தாவ கனவு காண கோலி அடுத்த வீட் அஜந்தாவ இன்டர்கெட்ல கனவு காண்றானே என்ன பண்ண முடியும் சார் இன்னைக்கு இந்தியாவுல வந்து 40 கோடி இளைஞர்கள் இருக்காங்க சார் ஆபிரகாம் லிங்கன் என்ன சொன்னாரு ஒரு நிமிஷத்தை நீ வீணாக்குனினா ஒரு மணி நேரத்தை வீணாக்குறேன்னு அர்த்தம்

ஆமா இளைஞர் இல்லாம மற்றவனால நாடு முன்னேறி பெரிய பெருசா போயிடுச்சு இப்ப இளைஞனால மட்டும் தான் கெட்டு போகுது எத்தனை பெருசு முக்காடு போட்டு போய் படம் பாக்குறதுல பார்த்தா இளைஞனை விட கிழவன் தாயா ஜாஸ்தியா இருக்கான் கிழவங்க பண்ற லொல்லு தான் ஐயா நாற்பது கோடி இளைஞர்கள் இருக்கு இருக்காங்க இருந்துமே நம்ம நாடு இன்னைக்கு என்ன எப்படி இருக்கு வறுமையில இருக்கியா காரணம் என்னன்னா இளைஞர்கள்ட்ட சிந்தனை இல்ல உழைக்கணுன்ற ஒரு துடிப்பு இல்ல சார் முன்னேறணும்னு ஒரு எண்ணம் இல்லை பூரா வெட்டியா பொழுத வீணடிச்சுக்கிட்டு இருக்கேன் சார்